மழை காலங்களில் வீட்டில் தண்ணீர் புகுவதை தடுக்கும் விதமாக ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் தனது வீட்டை ஜாக்கிகளை பயன்படுத்தி ஆறு அடி வரை உயர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். சமீபத்தில் பெய்த கனமழையால் சென்னையின் பல்வேறு இடங்களில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதேபோன்று ஆந்திர மாநிலத்திலும் பாதிப்புகள் ஏற்பட்டன. இந்நிலையில் ஒவ்வொரு மழை காலத்திலும் இதுபோன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாவதை தடுக்க விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த ராம்கோபால் என்ற ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் தனது வீட்டை இடிக்காமல் ஜாக்கிகளை பயன்படுத்தி தரை மட்டத்திலிருந்து ஆறு அடி உயரத்தில் உயர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்று நூற்று முப்பது ஜாக்கிகளை கொண்டு ராம்கோபாலின் வீட்டை உயர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அந்த வீடு இதுவரை மூன்றரை அடி வரை தரை மட்டத்திலிருந்து உயர்த்தப்பட்டுள்ளது.
I had an house in this locality which is uh, three feet below the road level. So hell of problems we have faced, and all the rain water which is flowing on the road, it is directly coming to into my house, and it is spoiling my sump water, and uh, even at times it is entering into my house. Then I had a concept of doing something to my house.
வீட்டை இடிக்காமல் அப்படியே அலேக்காக தூக்கி உயரத்தை அதிகரிக்கும் இந்த நவீன யுக்தி அப்பகுதி மக்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ராம்கோபாலின் வீடு ஜாக்கிகள் மூலம் உயர்த்தப்படுவதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்துச் செல்கின்றனர்.